ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தர் நல்லவர், பெரிய காரியங்களை செய்கிறவர். அறுவடை பெருவிழாவின் இந்த மூன்றாவது நாள் கர்த்தர் மகத்தான காரியத்தை செய்யும்படியாய் வாஞ்சிப்போம். கடந்த இரண்டு தினமும் கர்த்தர் நாம மகிமைப்படும்படியாய் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். விசுவாசிக்கிறவர்களுக்கு கர்த்தர் ஏற்ற காரியங்களை செய்தார். சீக்கிரமாய் வந்த ஆராதனையில் கலந்து கொள்கிறவர்களும் கர்த்தர் என்ன பேசணுமோ அதை பேசினார். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஒரு பாடலை பாடி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாள் இது. அறுவடை பெருவிழாவின் கடைசி நாள். மெய்யாகவே கர்த்தர் இன்றைக்கு மகிமையான காரியங்களை செய்வார் என்று விசுவாசிப்போம். தாமதிக்கிறவர்களை குறித்து குறை சொல்லலை. நீங்கள் என்ன லேட்டாக வராங்க லேட்டாக வராங்கன்னு பேசுகிறாங்கன்னு நினச்சிடாதீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு கர்த்தருடைய சமூகத்திற்கு வேக வேகமாய் எல்லா காரியங்களையும் ஒதுக்கி வைத்து விட்டு கர்த்தருக்கு நாம் நேரத்தை கொடுக்கிறோமோ, கர்த்தர் மெய்யாகவே ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் மகிமையான காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாள் இது என்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். எல்லாரும் உற்சாகமாய் கரங்களை தட்டி. ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிது, இன்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். இன்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். ஆண்டவர் படைத்த,
ஆண்டவர் படைத்த நாளிது, இன்று அகமகிழ்வோம், ஆர்ப்பரிப்போம், அல்லேலூயா பாடுவோம்.
எல்லாரும் கரங்களை தட்டி. இன்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். சத்தத்தை உயர்த்தி அல்லேலூயா. தோல்வி இல்லை, அல்லேலூயா, வெற்றி உண்டு,
அல்லேலூயா. தோல்வி இல்லை, அல்லேலூயா, வெற்றி உண்டு.
ஆண்டவர்
ஆண்டவர் படைத்த வெற்றி
நாளிது, இன்று அகமகிழ்வோம்,
ஆர்ப்பரிப்போம்,
அல்லேலூயா பாடுவோம். இன்று
அகமகிழ்வோம், ஆர்ப்பரிப்போம், அல்லேலூயா பாடுவோம்.
நமக்கு உதவி செய்கிற கர்த்தர் அவர். நம்மோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்கிறவர். உலக மனிதர்களுடைய வார்த்தைக்கும் உலக மனிதர்களுடைய பொல்லாமான காரியங்களுக்கும் கர்த்தர் நம்மை விட்டுவிடாதபடி காத்து நடத்துகிற தேவன் அவர். எனக்கு உதவிடும் எனது ஆண்டவர் என் பக்கம் இருக்கிறார்.
எனக்கு உதவிடும் எனது ஆண்டவர் என் பக்கம் இருக்கிறார்.
உலக மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும்?
உலக மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும்?
சத்தத்தை உயர்த்தி
தோல்வி இல்லை எனக்கு, வெற்றி பவனி செல்வோம். தோல்வி இல்லை நமக்கு, வெற்றி பவனி செல்வோம். ஆண்டவர் படைத்த வெற்றி நாளிது.
எல்லோரும் கரங்களை தட்டி
ஆத்மகிழ்வோம், ஆர்ப்பரிப்போம், அல்லேலூயா பாடுவோம். இன்று அகமகிழ்வோம், ஆர்ப்பரிப்போம், அல்லேலூயா பாடுவோம்.
தள்ளப்பட்ட கல் கட்டிடம் தாங்கிடும் மூலைக்கல் ஆயிற்று. ஒருவேளை மனுஷர்கள் நம்மை தள்ளி வைக்கலாம், சொந்த பந்தங்கள் தள்ளி வைக்கலாம், ஆனால் கர்த்தர் நம்மை எடுத்து பயன்படுத்த வல்லவர், அதிசயமான காரியங்களை செய்ய வல்லவர். உற்சாகமாய் கரங்களை தட்டி. தள்ளப்பட்ட கல் கட்டிடம் தாங்கிடும் மூலைக்கல்லாயிற்று.
தள்ளப்பட்ட கல் கட்டிடம் தாங்கிடும் எனது
கர்த்தர் செயல் இது, அதிசயம் இது, கைதட்டி பாடுங்களே.
கர்த்தர் செயலிது அதிசயம் இது, வைக்கப்பட்ட
உற்சாகமாய் உற்சாகமாய் கரங்களை தட்டி
வெற்றி பவனி செல்வோம்.
சந்தோஷமா சொல்லுங்க.
தோல்வி இல்லை எனக்கு, வெற்றி பவனி செல்வோம். ஆண்டவர் படைத்த வெற்றி நாளிது. இன்று அகமகிழ்வோம், ஆர்ப்பரிப்போம், அல்லேலூயா பாடுவோம். இன்று அகமகிழ்வோம், ஆர்ப்பரிப்போம், அல்லேலூயா பாடுவோம்.
அல்லேலூயா, அல்லேலூயா, தோல்வி இல்லை.
அல்லேலூயா, வெற்றி உண்டு. அல்லேலூயா, தோல்வி இல்லை. அல்லேலூயா, வெற்றி உண்டு.
ஆண்டவர் படைத்த
ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிது.
இன்று அகமகிழ்வோம்.
ஆர்ப்பரிப்போம், அல்லேலூயா பாடுவோம்.
கரங்களை கரங்களை உற்சாகமாய் தட்டி, என் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறவர்.
இன்று அகமகிழ்வோம், ஆர்ப்பரிப்போம், அல்லேலூயா பாடுவோம்.
எனது ஆற்றலும் எனது பாடலும் எனது மீட்புமானார்.
எனது ஆற்றலும் எனது பாடலும் எனது மீட்புமானார்.
நீதிமான்களின் சபைகளிலே வெற்றி குரல் ஒலிக்கட்டும்.
நீதிமான்களின் சபையிலே வெற்றி குரல் ஒலிக்கட்டும். தோல்வி இல்லை எனக்கு, வெற்றி பவனி செல்வோம். தோல்வி இல்லை நமக்கு, வெற்றி பவனி செல்வோம். ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிது. இன்று அகமகிழ்வோம், ஆர்ப்பரிப்போம், அல்லேலூயா பாடுவோம். இன்று அகமகிழ்வோம், ஆர்ப்பரிப்போம், அல்லேலூயா பாடுவோம்.
கரங்களை தட்டி அல்லேலூயா, அல்லேலூயா, தோல்வி இல்லை,
தோல்வி இல்லை, அல்லேலூயா, வெற்றி உண்டு.
வெற்றி உண்டு. சந்தோஷமாய்
அல்லேலூயா, தோல்வி இல்லை, அல்லேலூயா, வெற்றி உண்டு.
ஆண்டவர் படைத்த
ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிது. இன்று அகமகிழ்வோம், ஆர்ப்பரிப்போம், அல்லேலூயா பாடுவோம். இன்று அகமகிழ்வோம், ஆர்ப்பரிப்போம், அல்லேலூயா பாடுவோம்.
ஹல்லேலூயா. உற்சாகமா கரங்களை தட்டலாமா? ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு கர்த்தர் உதவி செய்கிறார்? என்னோடு கூட இருந்து உதவி செய்கிற கர்த்தர் என் கூட இருக்கிறார், என் கூட இருக்கிறார். பாருங்க, உலக மனிதர்கள் அநேக வேளைகளில் அப்படி நம்மளை தள்ளி விட்டுடுவாங்க, தூஷணமாக பேசுவாங்க. நான் அடிக்கடிக்கு ஏன் இந்த காரியத்தை சொல்கிறேன்னா, ஒவ்வொரு மனுஷருடைய வாழ்க்கையிலும் நடக்கிற காரியங்கள் இது. அப்படி குற்றப்படுத்திட்டே இருப்பாங்க, குற்றப்படுத்திட்டே இருப்பாங்க. நம்ம என்றைக்கோ செய்த காரியத்தை கர்த்தர் நம்மை மன்னித்து ஏற்றுக்கொண்டாரு. ஆனால் உலக மனுஷன் என்ன பண்ணிட்டு இருப்பான்? அப்படியே சொல்லி சொல்லி குத்தி குத்தி காட்டிகிட்டே இருப்பாங்க. நீ இது பேசுனல்ல, நீ இது செஞ்சல்ல, நீ இப்போ உத்தம மாதிரி பேசுகிற, இதெல்லாம் உலக மனுஷர்கள் செய்கிற காரியங்கள். ஆனால் நம்மோடு கூட இருந்து எல்லா வேலையிலும் நம்மை தாங்கி தப்புவித்து விடுவித்து நடத்துகிற கர்த்தர் அவர். அதனால் எந்த சூழ்நிலையும் பார்க்காமல் கர்த்தரை மாத்திரம் சார்ந்திருக்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் கர்த்தர் கொடுத்தது தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சில வேளைகளே வனாந்திர பாதையை போல வாழ்க்கை இருக்கும்.
கர்த்தர் அந்த நாற்பது வருடம் அளவும் வனாந்திரத்தை என்ன பண்ணாரு? அப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இருந்தார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே இருந்தார். எதற்காக? என் கிட்ட வாங்க, என் கிட்ட வாங்க, நான் செய்கிற அற்புதத்தை பார்க்குறீங்க, அதிசயத்தை பார்க்குறீங்க, உங்களோடு கூட இருந்து நான் பேசிக்கிற அந்த ஜீவனுள்ள வார்த்தையை கேட்குறீங்க. ஆனால் உங்கள் மனம் எப்படி இருக்கு? எதையோ பாகாலுக்கேற்ற காரியங்கள், எகிப்தின் காரியங்கள் அப்படியே உங்கள் மனதுக்குள்ளே இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு என் பக்கம் வாங்க. அது வர வரைக்கும் எகிப்து என்ன ஆகிட்டு இருக்குது? பா வனாந்திரம் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். வனாந்திரம் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். நான் நினைக்கலாம், வனாந்திரத்திலிருந்து கர்த்தர் என்னை தெரிந்து கொண்டார், நல்லது. ஆனால் அந்த வனாந்திரம் முடிவடையணும், வனாந்திரம் முடிவடையணும். அது நம்முடைய கரங்களில் இருக்கு. நான் எப்படி கர்த்தரை விசுவாசிக்கிறேன், எந்த அளவுக்கு நான் நம்பிக்கையோடு கூட வரேன்னு சொல்லி கர்த்தரிடத்தில் நான் நெருங்கி வர வரதான் வனாந்திரம் முடிவடைந்து கானான் துவங்கும். இல்லை, அந்த கர்த்தர் ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருப்பார் வனாந்திரத்துக்கு. ஆனால் கர்த்தர் பக்கம் என்றைக்கு நம்முடைய இருதயமும் நம்முடைய சிந்தைகளும் திருப்பப்படுகிறதோ அன்றைக்கு வனாந்திரம் முடிவடைந்து கானான் நம்முடைய வாழ்க்கையில தொடர ஆரம்பிக்கும். பாலும் தேனும் ஓடுகிற கானானை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக இஸ்ரேல் ஜனங்களை கர்த்தர் தெரிந்து கொண்டார். நம்ம எதற்காக தெரிந்து கொண்டிருக்கிறாரு? பரம கானானுக்குள்ள நீங்களே நானும் போகணும். அது தேவ திட்டம். அந்த கானானை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக என்ன பண்ணோம்? நம்ம நடக்கணும். மறுபடியும் பாடலாமா? இந்த ஒரே ஒரு கவி மாத்திரம். எனக்கு உதவிடும் எனது ஆண்டவர் என் பக்கம் இருக்கிறார். வேற எதையும் பார்க்கக்கூடாது. பாடலாமா? ஆண்டவர் படைத்த வெற்றி நாள் இது. எனக்கு உதவிடும் எனது ஆண்டவர் என் பக்கம் இருக்கிறார்.
எனக்கு உதவிடும் ஆண்டவர் என் பக்கம் இருக்கிறார்.
கரங்களை தட்டி சொல்லலாமா? உலக மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும்?
உலக மனிதர்கள்
சொல்லுங்க, எனக்கு எதிராக எழும்பும் ஆயுதம் வாய்க்காதே போகும்.
தோல்வி இல்லை எனக்கு, வெற்றி பவனி செல்வே. தோல்வி இல்லை நமக்கு, வெற்றி பவனி செல்வோம். ஆண்டவர் படைத்த வெற்றி நாளிது. இன்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். இன்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம்.
தள்ளப்பட்ட கல் கட்டிடம் தாங்கிடும் மூளை கல்லாயிற்று.
தள்ளப்பட்ட கல் கட்டிடம் தாங்கிடும் மூளை கல்லாயிற்று.
கர்த்தர் செயல் இது, அதிசயம் இது, கைதட்டி பாடுங்களே.
கர்த்தர் செயலிது அதிசயம் இது, கைதட்டி பாடுங்களே.
சத்தத்தை உயர்த்தி
தோல்வி இல்லை எனக்கு,
வெற்றி பவனி பவன். மீண்டுமாய் மீண்டுமாய், தோல்வி இல்லை எனக்கு, தோல்வி இல்லை எனக்கு, வெற்றி பவனி செல்வே, தோல்வி இல்லை நமக்கு, வெற்றி பவனி செல்வே. அல்லேலூயா, தோல்வி இல்லை, அல்லேலூயா, வெற்றி உண்டு, அல்லேலூயா, தோல்வி இல்லை, அல்லேலூயா, வெற்றி உண்டு. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், பெரிய காரியங்களை செய்கிறவர். வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது. கர்த்தர் ஒரு வார்த்தை வாக்குத்தத்தத்தை கொடுத்துட்டார்னா தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அதை நிறைவேற்றியே தீருவார் கர்த்தர். வாதை என் கூடார குடும்பத்தில் வீட்டில் வருதுன்னா அதை அனுமதிக்கிறது யாரு? நாம தான், நாம தான். கர்த்தரை குறை சொல்லவே கூடாது. எந்த இடத்துலையும் எந்த இடத்துலையும் குறை சொல்லவே கூடாது. எகிப்தில் இருக்கிற இஸ்ரேல் ஜனங்களுக்கு தான் அதுக்கு முக்கியமான உதாரணமே. ஆட்டுக்குட்டி ரத்தத்தை நிலைக்கால்கள் அப்படி பூசிடுனா, அப்படி பூசியாச்சுன்னா அவ்வளோதான், அந்த வீட்டுக்கு சங்காரம் இல்லை, அவ்வளோதான். அது தேவையில்லாத பேச்சுக்கள், தேவையில்லாத நபர்கள், தேவையில்லாத காரியங்கள் அதை வீட்டில் அனுமதித்து அனுமதித்து நம்முடைய வீட்டின் சமாதானத்தை நாமே குறைத்து கொள்கிறோம். ஆனால் என்ன கர்த்தர் சொன்னார், ஒன்றுமே செய்யலை. ஆனால் இன்றைக்கு செய்ய போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? ஹல்லேலூயா. வீட்டில் இருக்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் சமாதானமுமாய் சந்தோஷமுமாய் மாற்ற வல்லவர். வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது. நல்லா நல்லா கரங்களை தட்டி. பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகளே.
வாதை உன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகனே.
நல்லா சந்தோஷமா பாடுங்க. உன்னதமான உன்னதமான கர்த்தரை
உன்னதமான கர்த்தரை உறைவிடமாக்கிக் கொண்டார்,
அடைக்கலமாம் ஆண்டவரை ஆதாயமாக்கி கொண்டாய்.
அடைக்கலமாய்
நல்லா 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 கரங்களை தட்டி
ஆதாயமாக்கிக் கொண்டார்.
சந்தோஷமாய்
வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகனே.
சொல்லும் பொழுதே சொல்லும் பொழுதே ஒரு விடுதலை. என் வீட்டில எந்த ஒரு வாதையும் எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு பொல்லாப்பும் நேரிடாது.
வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகனே.
வாய்களை திறந்து சொல்லுங்க.
நல்ல கரங்களை தட்டி தேவ ஆட்டுக்குட்டி அரவின் ரத்தம் தெளிக்கப்பட்ட எந்த ஒரு ஸ்தலத்திலும் சத்துருவானவன் வருவதற்கு அதிகாரம் இல்லை. பரிசுத்த ஆவியானவர் வாசம் செய்கிற அந்த ஸ்தலத்திலே போராட்டங்கள் இல்லை, பிரச்சனைகள் இல்லை, கண்ணீர்கள் இல்லை, கவலைகள் இல்லை. நல்ல கரங்களை தட்டி ஆட்டுக்குட்டி ரத்தத்தினால் சாத்தானை ஜெயித்து விட்டோம்.
ஆட்டுக்குட்டி ரத்தத்தினால் சாத்தானை ஜெயித்து விட்டோம்.
ஆவி உண்டு, வசனம் உண்டு, அன்றாடம் வெற்றி உண்டு.
ஆவி உண்டு, வசனம் உண்டு, அன்றாடம் வெற்றி உண்டு.
சந்தோஷமாய்
வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகனே.
மீண்டுமாய்
வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகனே.
வாதை உந்தன் கூடாரத்தை மகனே.
கூடாரத்தை அணுகாது பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது
சந்தோஷமா சந்தோஷமா ஆட்டுக்குட்டி ரத்தத்தினால்,
ஆட்டுக்குட்டி
ரத்தத்தினால் சாத்தானை ஜெயித்து விட்டோம்.
ஆட்டுக்குட்டி ரத்தத்தினால் சாத்தானை ஜெயித்து விட்டோம். ஆவி உண்டு, வசனம் உண்டு, அன்றாட வெற்றி உண்டு.
நமக்கு
ஆவி உண்டு, வசனம் அன்றாட வெற்றி
நல்ல நல்ல கரங்களை தட்டி சொல்லுங்க சொல்லுங்க, வாய்களை திறந்து.
வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகனே.
மீண்டுமாய் மீண்டுமாய்.
வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே.
உன்னதமான கர்த்தரே உறைவிடமாக்கிக் கொண்டார்.
உன்னதமான கர்த்தரை உறைவிடமாக்கிக் கொண்டார்.
அடைக்கலமாம்
ஆண்டவரை ஆதாயமாக்கிக் கொண்டார். அடைக்கலமாய் ஆண்டவரை ஆதாயமாக்கிக் கொண்டார்.
சத்தத்தை உயர்த்தி
வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது
எல்லாரும் எல்லாரும் கரங்களை தட்டி சொல்லுங்க. என் வீட்டுல, என் நிலை கால்களில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் தெளிக்கப்பட்டிருக்கும் பொழுது, ஆவியானவர் எனக்குள்ளும் என் ஸ்தலத்துக்குள்ளும் வாசம் செய்யும் பொழுது சத்துருவானவன் தொடுவதற்கு அதிகாரம் இல்லை.
கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகனே.
நம்பிக்கையோடு கூட சொல்லுங்க.
நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் உண்டு.
நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் உண்டு.
வரப்போகும் இரட்சகரை எதிர்நோக்கி காத்திருப்போம்.
வரப்போகும் இரட்சகரை எதிர்நோக்கி காத்திருப்போம். வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே.
உங்க சத்தம் கேட்கட்டும், உங்க சத்தம் கேட்கட்டும். கரங்களை தட்டி
பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகனே.
வாய்களை திறந்து சொல்லுங்க, வாய்களை திறந்து சொல்லுங்க. சந்தோஷமாய்
வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே. பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகனே.
ஹல்லேலூயா. உற்சாகமாய் கரங்களை தட்டலாமா? ஹல்லேலூயா. நாம் நன்றாய் துதிக்கும் பொழுது, நன்றாய் ஆராதிக்கும் பொழுது சத்துருவானவன் என்ன பண்ணிடுவான்? நம்ம விட்டுட்டு ஓடி போயிடுவான், ஓடி போயிடுவான். நம்ம பக்கமே திரும்ப மாட்டான். அநேக வேளையில் அப்படி சோர்ந்து போயிட்டான்னு என்ன பண்ணுவான்? வா, இவங்க தான் எனக்கு வேணும், இவங்க தான் எனக்கு வேணும், அப்படி கிட்ட வந்து அப்படி நம்மளை கூட்டிகிட்டு எங்கேயாவது போயிடுவான். ஆனால் பரிசுத்த ஆவியானவரின் பலன் தந்து, பலன் கொண்டு நன்றாய் துதிக்கும் பொழுது, ஆராதிக்கும் பொழுது கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்வாராக. ஹல்லேலூயா.